வணக்கம். குட்டி ஸ்டோரி, பக்தி போகிற பாதை. ஒரு சந்நியாசி, அவர் ஒரு நாள் ஒரு கனவு கண்டாராம். அந்த கனவுல அவர் சொர்க்கத்துக்கு போகிறது மாதிரி கனவு கண்டிருக்காரு. அங்கே ஒரு பெரிய திருவிழா நடந்துட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் அலங்கார விளக்குகள், வண்ண வண்ணமான ஒரு விளக்குகள், அந்த பாதை ஃபுல்லாகவே மலர்கள் மலர்களால் அலங்காரம் பண்ணினது. எல்லா கட்டடங்களுமே அப்படியே லைட் வெளிச்சத்தில் மின்னுதான். அவ்வளவு கோலாகலமாக பிரம்மாண்டமாக அந்த திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன திருவிழா அப்படிங்கிறது இந்த சன்னியாசிக்கு புரியல. அங்கே எதிரில் வந்துட்டு இருந்த ஒருத்தரை கூப்பிட்டு, இது என்ன விசேஷம் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி விசாரிச்சாராம். உங்களுக்கு தெரியாத விஷயம், இன்னைக்கு இறைவனுக்கு பிறந்த நாள், அதைத்தான் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதுக்காக பிரம்மாண்டமான ஊர்வலம் ஒன்று கூட வரப்போகுது, இறைவனே அந்த ஊர்வலத்தில் கலந்துக்க போறாரு அப்படின்னாரு அவரு. உடனே அந்த சன்னியாசி ஒரு மரத்து நிழல்ல போய் ஒதுங்கி நின்றுக்கிட்டாரு. ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கு. முதல்ல ஒரு குதிரை வந்துட்டு இருந்துச்சு. அது மேலே ஒருத்தர் உட்கார்ந்துட்டு வந்துட்டு இருந்தாரு உட்கார்ந்துருந்தாரு. அவருக்கு பின்னாடி நிறைய பேர் கூட்டமாக வந்துட்டு இருந்தாங்க. இவ்வளவு கூட்டமாக இருக்கு, இவரு பின்னாடி இவ்வளோ கூட்டம் இவருக்கு பின்னாடி வருதே, யார் இவரு அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த சன்னியாசி. அவர் ஒரு மதத்தோட பேரை சொல்லி, இவர் அந்த மதத்தோடைய தலைவர், அவரை பின்பற்றுறவங்க இந்த மக்கள், இவருக்கு பின்னாடி வர்ற கூட்டம் இருக்குதே அந்த மக்கள் கூட்டம், அவங்க அவருடைய மதத்தை பின்பற்றக்கூடியவங்க அப்படிங்கிற விவரத்தை சொன்னார். இவங்களுக்கு அடுத்தபடியாக, அதாவது முதல்ல வந்த குதிரைக்கு அடுத்தபடியாக இன்னொரு குதிரையில் ஒருத்தர் வந்துட்டு இருந்தார். அவருக்கு பின்னாடியும் ஏகப்பட்ட கூட்டம். இவர் யாரு அப்படின்னு சொல்லி அந்த சன்னியாசி கேட்டார். இவரும் ஒரு மதத்தினுடைய பேரை சொல்லி அந்த மதத்தினுடைய தலைவர், இவ் அவருடைய வழியை பின்பற்றவங்க தான் அவருக்கு பின்னாடி கூட்டமாக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாரு. இப்படி ஒவ்வொருத்தராக குதிரை மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பின்பற்றியும் ஒவ்வொரு கூட்டம் அவங்க பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கு. அந்த பெரிய ஊர்வலம் போய்கிட்டே இருக்கு. கடைசியாக அந்த ஊர்வலம் போய் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வயசான ஆள் குதிரை மேலே ஏறி வந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு பின்னாடி யாருமே இல்லை. அவர் பரிதாபமாக தனியாக வந்துக்கிட்டு இருந்தார். அவர் அந்த ஊர்வலத்தை சேர்ந்தவரா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. இவர் யாரு, இவர் ஏன் இப்படி தனியாக வந்துட்டுருக்காரு அப்படின்னு கேட்டார் அந்த சன்னியாசி. என்ன இப்படி கேட்குறீங்க, இவரு தான் கடவுள், இவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள், முன்னாடி போகிற ஊர்வலம் ஃபுல்லாக இவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காகத்தான் அப்படின்னாரு. அதை கேட்டதும் அந்த சன்னியாசி ஷாக் ஆயிட்டாரு. இது வரைக்கும் கனவு கண்டுட்டு இருந்தவர் முழிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தாரு, உண்மைதானே, இப்போ இருக்கிற மக்கள் எல்லாருமே பக்தி மார்க்கத்தில் போகிறதா நினச்சிக்கிட்டு யாரோ ஒரு சாமியார் பின்னாடி தான் போயிட்டுருக்குறாங்க. கடவுளை பின்பற்றதா நினச்சிக்கிட்டு உண்மையிலேயே கடவுளுக்கு பின்னாடி யாருமே போகிறது கிடையாது. இன்னமும் இயல்பாக இதை பற்றி யோசித்து பார்த்தோம்னா உண்மைக்கு பின்னாடி தான் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த உண்மை அனாதையாக போயிட்டுருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த காலத்துலேயும் ஒரு ஊர்வலம். ஒரு பெரிய மனுஷனுக்கு பிறந்தநாள் விழா. அவர் குதிரை மேலே ஏறி முன்னாடி போயிட்டுருக்காரு. அவருக்கு பின்னாடி நூறு பேர் போகிறாங்க. எல்லாம் பணம் கொடுத்து ஏற்பாடு பண்ணப்பட்டவங்க. கொஞ்சம் தூரம் நடந்ததும் கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு நடந்து போகிறவங்களுக்கு. ஒவ்வொருத்தராக ஒதுங்க ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் குதிரையில் போகிறவர் தற்செயலாக திரும்பி பார்க்குறாரு. பின்னாடி யாருமே இல்லை, எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் ரொம்பவும் வயசானவர் விசுவாசமாக பின்னாடி நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டார் அவர். நீங்கள் அந்த குதிரையும் அதனோட வாடகை பணத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா நானும் போயிடுவேன் அப்படின்ட்டார் அவர். இந்த மாதிரி தான் இப்போல்லாம் ஊர்வலம் ஊர்வலத்துக்கு பின்னாடி போகிற மக்களுடைய நிலைமை, தலைவர்களுடைய நிலைமையும் இப்படித்தான் இருக்குது. எதுவும் உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.